ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்ன அட்டை டப்பான்னு பார்க்குறீங்களா? அட்டை டப்பாக்குள்ளே தாங்க சஸ்பென்ஸே இருக்குது. ரொம்ப எதிர்பார்க்காதீங்க. இந்த கேக் செய்கிறதுக்காக சில திங்ஸ் எல்லாம் தேவைப்பட்டது. அதை வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கினது தான். அதை அன்பாக்சிங் பண்ணுறப்போ ரொம்ப எக்ஸைட்மெண்ட். ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம கேக் செய்ய போகிறோம். அதுக்கான தேவையான திங்ஸ் எல்லாம் என்னென்ன இருக்குதுன்னு பார்ப்போமா? ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பிளெண்டர். அதாவது இது வந்து நம்ம க்ரீம் வந்து மேலே டெக்கரேட்லாம் பண்ணுவோம்ல, அதுக்கு இந்த பிளெண்டர் இல்லாமல் செய்யவே முடியாது. இந்த பிளெண்டர் பார்த்திங்கன்னா 4 பின்னு கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஒன்று கொக்கி ஷேப்பு, அப்புறம் வந்து இன்னொன்று வந்து சுற்றி இருக்க மாதிரி இருக்கு பாருங்கள். உடனே போட்டு செக் பண்ணியாச்சு, செமையாக சுற்றுச்சு. நல்ல கம்பெனி பிராண்டுன்னு தான் நினைக்கிறேன். பட்டு சாரி, எனக்கு தெரியல என்ன கம்பெனி பிராண்டுன்னு. நீங்களே பார்த்து படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா டேர்ன் டேபிள். நம்ம கேக் வச்சு சுற்றி அந்த டெக்கரேஷன் பண்ணுறப்போ சுற்றி சுற்றி செய்வோம் இல்லையா, அதான் டேர்ன் டேபிள். இதை சுற்றி விட்டு அழகாக விளையாடிட்டு இருக்கலாம், அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய திங்ஸ் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இருங்க ஒன்று ஒன்றா காமிக்கிறேன் நான். இது வந்து டேர்ன் டேபிள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து பட்டி டிங்கரிங் பார்க்குறது தான். இந்த கொளுத்து வேலைலாம் செய்வாங்களே, சின்னதாக கொலூர் மாதிரி, அந்த மாதிரி அந்த பூசுறது, மொழுகிறது, பள்ளமாக இருக்கிற இடத்துலலாம் ஃபினிஷ் பண்ணுறது. அது வந்து கோன் பேப்பர். அதில் வந்து க்ரீம் போட்டு அப்ளை பண்ணுறது, அதாவது டிசைன் கொடுக்கறது. அப்புறம் ஸ்பேச்சுலா, ப்ரெஷ்ஷு, இது வந்து சைடில் டிசைன் கொடுக்குற அந்த பிளேட்ஸ் மாதிரி. இது வந்து நாசில். பட் இந்த நாசில் தான் ரொம்ப குட்டி குட்டியாக இருந்துச்சு. ஆன்லைனில் வாங்கின நாசில் வந்து எனக்கு அவ்வளோவா செட் ஆகலை. நான் இதை எடுத்து தனியாக வந்து அதாவது மார்க்கெட்டில் போய்ட்டு வாங்கிட்டு வந்தேன், சூப்பர் மார்க்கெட்டில். அதுதான் எனக்கு பெஸ்ட்டாக தோணுச்சு. நாசில் தான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாமோன்னு தோணுச்சு. பட் மற்றபடி இந்த காஸ்ட்லிக்கு ஓகே. அதாவது 700 சம்திங் தான் இந்த ரேட்டில் தான் வாங்கினேன் நான் இது எல்லாத்தையும் சேர்த்து. ஓகே, பெஸ்ட்டு ரிசல்ட்டு தான். நானும் இதில் வந்து இதை வாங்கினதுக்கப்புறம் 4-5 தடவை கேக் செஞ்சுட்டேன். சூப்பர், thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.